அவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNUSRB வந்து இன்னைக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க, சப் இன்ஸ்பெக்டர். ஸோ அந்த சப் இன்ஸ்பெக்டரில் தான் நம்ம மேல், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர் மூன்று பாலினமும் நம்ம அட்டன் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இதனுடைய date of application open date வந்து 7/4/2025லேருந்து 3/5/2025 வரைக்கும் நாம் வந்து அப்ளை பண்ணலாம். அது எக்ஸாம் டேட் வந்து இன்னும் நமக்கு வந்து தெரிவிக்கல. அதே மாதிரி தாலுக் எஸ்ஐல எத்தனை வேகன்சி மேலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 654, ஃபீமேலுக்கு 279. ஸோ டோட்டலாக 933. அடுத்தது ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஆயுதப்படை எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா 255 மேலு, 111 ஃபீமேலு. ஸோ மொத்தம் 366. ஸோ ஆண்களுக்கு மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 909, பெண்களுக்கு எவ்வளோன்னா 390. ஸோ டோட்டல் வேகன்சி வந்து 1299 விட்டுருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ அடுத்தது வந்து பாருங்க, ஏஜ் ரிலாக்ஸேஷன் 1/7/2025 வரைக்கும் நமக்கு எவ்வளோ இருக்கணும்னா 20 வயது கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதே மாதிரி 30 வயசு கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கணும். ஆனால் ரிலாக்ஸேஷன் வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வகுப்பு வாரியாக அது மாறுபடும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னும் நமக்கு டேட் சொல்லலை. ஆனால் எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சிலபஸ் நம்ம கையில் இருக்கணும். அடுத்தது 6வதுலேருந்து 10வது புத்தகம் நம்ம கையில் இருக்கணும். அடுத்தது 11th 12th book நம்ம கையில் இருக்கணும். அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஒரு 5 கொஷினாவது நம்ம கையில் இருக்கணும். இது கையில் இருந்த பின்னாடி தான் நம்ம படிக்கவே தொடங்கணும். இது வரைக்கும் படிக்காம இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, இனிமே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இனி வர வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஐக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஜஸ்டிஸ் ஐஏஎஸ் அகாடமியில் நீங்கள் வந்து அட்மிஷன் ஆக விரும்பினா இந்த நம்பருக்கு பாருங்க, 6380330584 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. என்ன கிளாரிஃபிகேஷன் பண்ணாலும் வந்து தெரிவிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ படிக்க ஆரம்பிச்சிருங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ தொடர்ந்து நமக்கு குரூப் 4, குரூப் 1, குரூப் 2 எல்லா நோட்டிஃபிகேஷனும் வரப்போகுது. ஸோ படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? Thank you.